இந்த கோயிலோட சிறப்புன்னு சொன்னால் இன்றைக்கி ஃபுல்லாக சொல்ல முடியாது. அவ்வளோ திருச்செந்தூரில் எப்படி முருகன் கொடி கொண்டு இருக்காரோ கோயில், அதே போல் இங்கே வந்து திருச்செந்தூர் அப்படின்னு ஏன் வந்ததுன்னா, திருச்செந்தூரில் போய் அங்கேருந்து அந்த தீர்த்தம் அந்த மணல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சு இது பண்ணான். சுவாமி படத்தை வச்சு அந்த பிரதிஷ்டை பண்ணி இது பண்ணான். வாரியார் சுவாமிகள் வந்தார். இப்போ சரவணபவன் மூலமாக தான் வச்சு நம்ம இது பண்ணோம். அந்த திருச்செந்தூருங்கிறது வந்து திருச்செந்தூரில் கடலால் சூழப்பட்டிருக்கு. நம்ம இங்கே மக்கள் கடலால் நம்ம கோயில் கொண்டு இருக்காரு முருகன். திருச்செந்தூரில் என்னென்ன பூஜைகள்லாம் நடக்கிறதோ அதே தான் இங்கேயும். நம்ம சென்னையில் திருச்செந்தூர்னு எடுத்தோம்னா இந்த ஒரு கோயில் தான் thiruchendur murugan. சென்னையில் இந்த ஒரு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி தான். இவர் எல்லாருக்கும் நல்ல விதமாக அருள்பாலிச்சுருக்காரு. நம்ம உள்ளே என்டர் ஆகும்போது என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நடத்தி கொடுத்துருவார். நம்ம வெளியிலே சொல்லவே வேண்டாம். நான் இந்த இடத்துல இப்போ நின்றுட்டு இருக்கேன்னா அவர் தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி. முப்பது வருஷமாக நான் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில். பேர் லக்ஷ்மி நாராயணன். இங்கே வேலை பார்க்கறதுன்னா அவனோட திருவருளால தான் நான் நின்றுட்டு இருக்கிறது, அவனோட அனுகிரகம் தான். எல்லாருக்கும் அருள்பாலிச்சுருக்கேன்.